செருப்பு இல்லாத நடந்தால் தான் இதில் நடக்க முடியுது. செருப்பு போட்டு நடந்தால் சேத்துல செருப்பு ஒட்டிக்குது. மொத்தமாக 267 லிட்டரு போட்டிருக்கேன். ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட்டுக்கிட்ட இருக்கேன். டோல்கேட்லேயே வந்து ரோடு அவ்வளோ டேமேஜில் இருக்குது. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அதை மட்டும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கடப்பில் போடுறாங்க தெரியல. ஆனால் நிதி மட்டும் வாங்கிக்கிறது. Welcome back to the channel guys. இப்போ வந்து ஒசூர் வந்து எக்ஸ்போர்ட் லோடுக்கு பேப்பர் கொடுத்துருக்காங்க. போயிட்டு எம்டி ஏற்றணும். சரி ஓகே, இங்கேருந்து நம்ம எம்டி யார்டுக்கு போயிட்டு எம்டி ஏற்ற ஆரம்பிக்கலாம். இந்த லோடுக்கு பேப்பர் வாங்கி வச்சுக்கிட்டு தான் நம்மளுக்கு அவ்வளோ அர்ஜென்ட்டாக FC பண்ணுறதுக்கு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க போல். சரி என்ன பண்ணுறது, சரி ஓகே, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்ம போயிட்டு எம்டி யார்டுக்கு போயிட்டு எம்டி ஏற்ற ஆரம்பிக்கலாம். வாங்க கிளம்பலாம் அங்கேருந்து. இத்தனை நாளாக பேஞ்ச மழைக்கே Chennai யில் வந்து இன்னும் தண்ணி வடியல. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்குதோ தெரியல. சரி எல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி நம்ம எம்டி யார்டுக்கு போகலாம். யார்டு பக்கத்தில் வந்தாச்சு. லைன் நிற்குது, அது வரைக்கும் கேட்டு வண்டி மூவ் ஆகட்டும், உள்ளே போகலாம். எம்டி யார்டுக்குள்ளே வந்துட்டேன். போயிட்டு பேப்பர் கொடுத்து ஏற்றலாமான்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ் பூத்தில் போய் கேட்போம். பூத்துக்குள்ளே யாருமே இல்லை, எங்கேயோ போயிருக்காங்க போல். சரி வரட்டும். காய்ஸ் பாக்ஸு தேட சொல்லிட்டாங்க. ஃபுல்லாக சேறு சேறு தண்ணியாக இருக்குது. இது ஃபுல்லாகவே தண்ணி ஓடின இடம் தான். இதில் நான் எங்கேன்னு போய் பாக்ஸை தேடுறது? பாருங்க ஃபுல்லாக. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், பல பல பலன்னு பெயிண்ட் அடித்து நம்ம வண்டியை சேத்துல சேரில் ஓடுறதே ஒரு இதுவாகுது. பாருங்கள் சேத்துல நிற்கிது. நானும் பாக்ஸை தேடி தேடி பார்க்குறேன். சேருக்குள்ளாரெலாம் போயிட்டு கிடைப்பனான்னுது. இந்த செருப்பு போட்டு சேத்துல நடக்கவே சேத்துல வந்து செருப்பு இப்போ இழுத்து பிடிச்சிக்குது, நடக்கிறதே கஷ்டமாக இருக்குது. இதுக்குள்ளார போய் பார்ப்போம். இதுக்குள்ளார இல்லை காய்ஸ், நானும் எம்மா நேரமாக பாக்ஸை தேடுறேன். காய்ஸ் தேடலுக்கு பிறகு பாக்ஸ் கிடச்சிருச்சு. இந்த இருக்கு பாருங்க, டோர் ஓப்பன் இருக்குது பாருங்க, அந்த பாக்ஸ் தான். இங்க பாருங்க, காலை இந்த சேத்துல வந்து செருப்பு வந்து மாட்டிது காய்ஸ். கீழே விழாத குறையாக இருக்கு. இந்த கையை கீழே தாங்கி வந்திருக்கேன். எவ்வளோ தூரம் கழிச்சு வந்திருக்கேன். ஆப்ரேட்டரும் வந்து போகிறாங்க. சரி வேறு என்ன பண்ணுறது. இந்த பாக்ஸு தான் ஓப்பனில் தான் இருக்குது. உள்ளே எதுவும் சரியாக தெரியல. நம்ம எது வேணாலும் ஏற்றிட்டு பார்த்தலாம். போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வருவோம். இதில் இவ்வளோ தூரம் நடக்கிறது தாங்க இப்போ பெரும்பாடாக இருக்குது.
நடந்து போய்கிட்டு இருக்கேன் வண்டிக்கு. செருப்பு இல்லாத நடந்தால் தான் இதில் நடக்க முடியுது. செருப்பு போட்டு நடந்தால் சேத்துல செருப்பு ஒட்டிக்குது. சரி போவோம் வண்டிக்கு. வண்டி அந்த லாஸ்ட்டில் இருக்குது. ஆப்ரேட்டர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க 40 ஃபீட் ரோப்பு தான் வச்சுருக்குறாங்க. போய் 40 ஃபீட்டு ரோப்பை மாற்றி 20 ஃபீட்டாக மாற்றி அதுக்கப்புறம் எப்போ ஏற்றுவாங்கன்னு தெரியாது. சரி முடிஞ்ச அளவுக்கு வண்டியெல்லாம் நான் வந்து உடனே வண்டியை கொண்டு போய் கிட்டே எடுத்துன்னு போய் விட்டுக்குவோம். வண்டி கொண்டு வந்து நிறுத்திருக்கேன். பாக்ஸு அது இருக்குது, லாக்கெல்லாம் திருப்பி விடுவோம். காய்ஸ் நம்ம வண்டிக்கு மேலே இருந்த பாக்ஸ் எடுத்துட்டாங்க. அடுத்து கீழே இருக்கிற பாக்ஸ் தான் எடுக்க போகிறாங்க. வண்டி இதோ நிறுத்தி வச்சுருக்கேன். எவ்வளோ நேரம் அந்த சேத்துல தேடி தேடி இந்த பாக்ஸை கண்டுபிடிச்சி ஆப்ரேட்டரை சொல்லி கூட்டு வரத்துக்குள்ளே 2 மணி நேரம் ஆயிடுச்சு கேஸ். போதும் போதும்னு ஆகிப்போச்சு. ஒரு வழி ஏற்றுவோம். இப்போ தான் அந்த பாக்ஸ் வச்சுட்டு அடுத்து நம்ம பாக்ஸ் தான் எடுப்பாங்க. என்னால் Video எடுக்க முடியாது, ஏன்னா போய் பாக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், கூட யாரும் இல்லை. அதனால் ஏற்றிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பாக்ஸ் ஏற்றி விட்டேன். FC பண்ணி ஃபஸ்ட்டு பாக்ஸு முதல் லோடு ஏற்றிருக்கேன். எம்டி யார்டுலேருந்து எம்டி ஏற்றிட்டு கிளம்பின இருட்டே போச்சு. மணி 7 மணி ஆகுது. போய் பங்குக்கு போய்ட்டு டீசல் போட்டு கிளம்பலாம். பங்குக்கு வந்திருக்கேன் காய்ஸ், டீசல் போடலான்னு. டீசல் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போதான் 36 லிட்ரு போகுது. டேங்க்கு ட்ரையாக தான் இருக்கும். ஃபுல்லாக ஆகட்டும், பார்த்துட்டு போகலாம். காய்ஸ் போட்டாச்சு. மொத்தமாக 267 லிட்ரு போட்டிருக்கேன். டீசல் போட்டுக்கிட்டு கிளம்பிட்டேன். நேராக ஒசூர் போகணுமா, பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போக முடியுதோ சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சின்னதாக ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். காய்ஸ் இந்த மழை பெஞ்சதுலேருந்து நல்லா இருந்த ரோடு கூட இன்னும் 2 டேமேஜ் ஆகி போச்சு. எல்லாம் பள்ளம் குழி குழியாக தான் இருக்குது. இந்த மெட்ரோ ஒர்க்கு நடக்குதாங்காட்டி ஏகப்பட்ட டிராஃபிக் ஜாமு. இந்த டூ வீலர் ஓட்டுறவங்கலாம் வந்து ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டில் பார்த்து வாங்க, டிரைவர் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி. இந்த டிராஃபிக் ஜாமெல்லாம் தாண்டி ஆவடி பிரிட்ஜு மேலே போயிட்டுருக்கேன்.
ஸ்ட்ரைட்டாக போனால் தாம்பரம், நம்ம லெஃப்ட் எடுத்து கீழே இறங்கி போகணும். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வயல் ரவுண்டானால போயிட்டுருக்கேன். காய்ஸ் பூந்தமல்லி கொஞ்சம் தூரத்தில் ஆர்டி ஆஃபீஸ் வரும். ஒன்றும் பிரச்சனை, நம்ம எம்டி வண்டி தான் போகலாம். காய்ஸ் பூந்தமல்லி சாரி ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட்டுக்கிட்ட இருக்கேன். டோல்கேட்லேயே வந்து ரோடு அவ்வளோ டேமேஜில் இருக்குது. இந்த ரோடு இப்போ தான் போட்டாங்க ஸ்ரீபெரும்புத்தூர் வரைக்கும், பூந்தமல்லியிலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூருக்கு. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. என்ன தான் பண்ணி வச்சுருக்கிறாங்களோ தெரியல. கேட்டால் மழைன்றுவாங்க, அதில் மண் போடுறதுன்னு கூட தோணாது. மக்களே, வருஷ கணக்கு ஆனாலும் நாங்கள் இந்த மேம்பாலம் கட்டுவோம், இந்த ரோடை போடுவோம், அந்த வேலையெல்லாம் வேலைக்கே ஆகாது பழகுது. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அதை மட்டும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன் தான் கடப்பில் போடுறாங்க தெரியல. ஆனால் நிதி மட்டும் வாங்கிக்கிறது, இதுக்கு கட்டுறோம் அதுக்கு கட்டுறோன்னு அப்படியே இருக்குது. எப்போ நான் பார்த்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக நோண்டி போட்ட ரோடு தான் இது. பூந்தமல்லியிலேருந்து ராணிப்பேட்டை வரைக்கும் அப்படியே இருக்குது. பாருங்க, இந்த பிரிட்ஜெல்லாம் எந்த காலத்தில் கட்டந்துன்ற மாதிரி அப்படியே நிற்கிது. டைவர்ஷன் பண்ணி அந்த ரோடும் சரியில்லை. வாங்க, எப்படியோ போகுது போங்க. காய்ஸ், ராணிப்பேட்டை முன்னாடி கொண்டு வந்து ஒரு பார்க்கிங்கில் கொண்டு வந்து நிறுத்திருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா மணி 12:15 ஆகுது. இது ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பலாம். பாய்.